இன்றைய சிறப்பு விருந்தினர் டி டுவெண்ட்டி ஃபோர் பி மாவட்டத்தினுடைய P D G Lion Engineer Shanmuga Sundaram P M G அவர்கள்.
ஒரு மனக்குறையுடன் இங்கே நிற்கின்றேன். என் துணைவியாரை கூட்டு வரவில்லையே என்ற ஒரு கவலை இருக்கிறதுங்க. ஏன்னா என்னை இப்படி ஒரு பெருமையாக இன்ட்ரடியூஸ் செய்கின்ற பொழுது இதை கேட்பதற்கு அவள் இல்லையே என்ற ஒரு மனக்குறை இருக்கத்தான் செய்கிறது. என்னை இந்த அவைக்கு இப்படி அறிமுகப்படுத்திய சுப்பையா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் காணிக்காக்குகின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறு அல்லாமல் வேறொன்றையும் பராபரமே என்ற தாயுமான வரிகளுக்கு உருவம் கொடுத்து என்று தனது மண்டல சபை நடத்தி கொண்டிருக்கின்ற மண்டல தலைவர் சீனிவாசன் அவர்களே, மாவட்டத்திலே தன்னுடைய திட்டங்கள் மூலம் இந்த மாவட்டத்தினுடைய கொடிய கூட்டு மாவட்டத்தில் நிறுத்தி கொண்டிருக்கின்ற ஆளுநர் பெருந்தகை பிரான்சிஸ் ரவி அவர்களே, அவர் துணைவியார் பிரமிளா ரவி அவர்களே, துணை முன்னாள் ஆளுநர் இன்றைய கூட்டு மாவட்டத்துடைய செயலர் அரிமா விஸ்வநாதன் அவர்களே, முதல் துணை ஆளுநர் ஐயாத்துரை அவர்களே, இரண்டாம் துணை ஆளுநர் ஷாஜஹான் அவர்களே, ஆளுநர் அவர்களுடைய எல்லா செயல்களுக்கும் தங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்து மாவட்டத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் ஆளுநர் பெருந்தகைகள் முகமது அலி அவர்களே, டாக்டர் ராஜேந்திரன் அவர்களே, ஜே கே ஆர் முருகன் அவர்களே, ஜஸ்டின் பால் அவர்களே மற்றும் வேறு யாரும் இல்லை. இன்று எங்களுடைய மாவட்டத்திலிருந்து இங்கே வாழ்த்துரை பெற வந்திருக்கின்ற என்னுடைய இனிய நண்பர் ஜெ முத்துகிருஷ்ணன் அவர்களே, மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மண்டல தலைவர்களே, வட்டார தலைவர்களே, எதிர்கால ஆளுநராக இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை முதலில் உற்சாகத்துக் கொள்கின்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆளுநர் அவர்கள் பிரமாதமாக சொன்னாங்க இந்த இயக்கத்துடைய தொன்மையை பற்றி. தொண்டும் தோழம் என்ற இரண்டு மந்திர சொல்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் இன்று இருநூத்தி மூன்று நாடுகளிலே வியாபித்திருக்கிறது என்றால் அது நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த கருத்தை வலியுறுத்தி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னையே அதனுடைய முக்கியத்துவத்தை நம்முடைய தமிழ் கலாச்சாரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னமேயே எடுத்து சொல்லித்தந்திருக்கு.
படமாடக் கோயில் பகவர்க்கொன்று ஈயின் நடமாடக் கோயில் நம்பர்க்கது ஆகா, நடமாடக் கோயில் நம்பர்க்கொன்று ஈயின் படமாடக் கோயில் பகவர்க்கது ஆமே என்ற திருமூலரின் வாக்கியங்களை நான் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். கோயிலே குடிகொண்டிருக்கின்ற இறைவனுக்கு கொடுக்கின்ற அந்த சேவைகள் எல்லாம் அவருடைய உருவாகி இருக்கின்ற மனிதர்களுக்கு சென்று அடைவதில்லை. ஆனால் அந்த இறைவனுடைய உருவாக இருக்கின்ற மனிதனுக்கு செய்கின்ற சேவைகள் அந்த இறைவன் சென்று அடைகின்றன என்று மனித சேவையுடைய முக்கியத்துவத்தை அன்றே பறைசாற்றி இருக்கின்ற நம்முடைய தமிழ் கலாச்சாரம். திருமூலருடைய அந்த திருமந்திரம் இருநூற்று மூன்று நாடுகளில் வியாபித்திருக்கிறது என்றால் அது ஒரு கேள்விக்குறிதாங்க, இல்லை என்று நான் சொல்வேன். ஆனால் அந்த கொள்கையை கொண்டிருக்கின்ற அரிமா இயக்கம் என்ற இருநூற்றி மூன்று நாடுகளில் வியாபித்திருக்கின்ற அது நிதர்சனமான உண்மை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அப்ப என்ன காரணம் அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தா இந்த இயக்கத்தின் தொன்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இதனுடைய சட்டத்திட்டங்கள், இதனுடைய கட்டுக்கோப்பான செயல்திறன்கள், தலைமை பயிற்சி முகாம்கள் மற்றும் திட்டமிட்ட சேவைகள் இன்று இந்த இருநூத்தி மூன்று நாடுகளிலே வியாபிக்க வைத்திருக்கின்றால் அதுதான் இந்த இயக்கத்துடைய தொன்மை என்று சொல்லிக்கொள்ள நான் விரும்புகின்றேன். இன்னைக்கு கோட் ஆஃப் எத்திக்ஸ் வாசிச்சாங்களே, நீங்க பார்த்துருப்பீங்க. அதில் கடைசி வார்த்தை என்னன்னு யாராவது சொல்ல முடியுமா? கடைசி ஒன்று சொன்னாங்க கோட் ஆஃப் எத்திக்ஸில் நம்முடைய எட்டாவது பேரால இருக்குங்க. Be careful in criticism, be liberal in praise. நான் கொஞ்சம் முரட்டு வார்த்தை பேசணும்னா, குறைகள் காண்பதிலே கருமையாக இருங்கள், அவருடைய புகழை பாடுவதிலே வள்ளலாக இருங்கள் என்று சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வரி வரும் பாருங்க, எதையும் அழிக்க நினைப்பதில்லை, ஆக்க நினைப்பது. இதுதாங்க இந்த இயக்கத்துடைய தொன்மை. இன்னைக்கு இருநூத்தி மூணு நாடுகளை வியாபத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தாங்க கம்யூனிசம் ஆரம்பிக்கப்பட்டது. முதலாளித்துவ நாடுகளிலே விளக்கப்பட்ட அந்த இயக்கம் எங்கள் நாடுகளுக்குள்ளே வரக்கூடாது என்று இரும்பு திரை விதித்தார்கள். ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட் நாடுகள் எந்த அளவுக்கு நம்முடைய வியா இயக்கம் வியாபித்திருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியுங்க. அதற்கு காரணம் இந்த தொண்டு தோழமை மட்டும் இல்லைங்க, நம்முடைய நிர்வாக திறமை. ஒரு திறமை மிக்க நிர்வாகத்தின் கீழ் இந்த சங்கம் செயல்படுகின்ற காரணத்தினால்தான் இன்று அனைத்து நாடுகளும் நமக்கு ஒரு வரவேற்பு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி த சொன்ன பாருங்க, தலைமை பயிற்சி முகாம்கள் என்று இரண்டு மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய மண்டலத்தோடைய தலைமை பயிற்சி பட்டறையிலே கலந்து கொண்ட வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது.
ஆளுநர் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு கூட்டத்திலும் ஏதாவது ஒரு செய்தி கிடைக்கும் என்று சொன்னார்கள். உண்மைதாங்க. அவர் சொன்ன வார்த்தையில் என்னுடைய எண்ணங்களில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னே தூக்கி சென்றது. இதே போன்ற ஒரு கூட்டத்திலே நான் பூனேயிலே கலந்து கொள்கின்ற பொழுது அதிலே Rajashree Birla, joint managing director of Birla concern வந்திருந்தாங்க. அந்த கூட்டத்தை எடுக்கிறவர் யாருன்னா அவர் கீழே வேலை செய்கிற ஒரு மேனேஜருங்க. அவர் வந்து பார்த்த உடனே என்ன ஏன் நீங்க உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு அவருக்கு ஒரு நடுக்கம். அந்த அம்மாட்ட வந்து கேட்டாங்க, என்ன மேடம் நீங்க வந்திருக்கீங்களே அப்படி கூப்பிட்டு அவங்க செஞ்சாங்க. ஆளுநர் என்ன சொன்னார் அந்த வார்த்தையில் அப்படியே சொன்னாங்க. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதன் மூலம் எனக்கு ஏதாவது ஒரு செய்தி கிடைக்குமே ஆனால் அதை என் இண்டஸ்ட்ரியை பெருக்குவதற்கு உபயோகித்துக் கொள்வேன், அதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு அருமையாக சொன்னார். அன்றைக்கு அவருடைய பயிற்சி பட்டியலில் இருந்த வந்திருந்த நண்பர்களை நான் பார்த்தேன். எல்லோரும் வாழ்க்கையிலே முன்னேறி தனக்கென ஒரு முத்திரையை இந்த சமுதாயத்தை பதித்தவர் தான் அன்றைக்கு போன வய கிளப்பில் அந்த கிளாஸில் உட்கார்ந்துருந்தாங்க. என்ன சொல்லுறோ அதிலிருந்து ஏதாவது கிடைக்குமா என்ற ஆவலிலே உட்கார்ந்த அருமையான நண்பர்கள் என்று அவருடைய வகுப்பு ப-, பயிற்சி பட்டியலை நான் பார்த்தேன். ஃப்ரெண்ட்ஸ், மனித மேம்பாட்டிற்காக சேவை செய்து ரெண்டு இயக்கங்க, நிறையா இயக்கங்க, ஆனால் பெயர் போனது ரெண்டு. என்னன்னு சொல்ல முடியுமா? Rotary and Lions. Polio என்று சொல்லிவிட்டால் நாம் பார்ப்பது எதை? ரோட்டரி தாங்க. இன்று வரை அவருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இருநூற்று ஐம்பது கோடி குழந்தைகளுக்கு போலியோ பிளஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்கள் அவங்க வெப்சைட்டில் போய் பார்க்கலாங்க. இருநூறு டூ பாயிண்ட் ஃபைவ் பில்லியன்ஸ், அதாவது இருநூற்றி ஐம்பது கோடி குழந்தைகளுக்கு போலியோ டிராப்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இது ஒரு உலக சாதனை. இன்று இந்தியாவிலே போலியோ இல்லை என்ற ஒரு சர்டிஃபிகேட் நமக்கு கிடைச்சிருக்கு. அது காரணம் அந்த ரோட்டரி சங்கம் தாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் எப்பொழுது ஹெலன் கெல்லர் அவர்கள் நம்முடைய எட்டாவது மாவ மண்ட மாநில மாற்றத்தில் கூட வந்து ஏன் நீங்களெல்லாம் எங்களெல்லாம் தத்து எடுத்துக் கொடுக்கக்கூடாது, why don't be blind knights of the blind என்று கேட்ட உடனே அந்த சைப்ரஸ் ப்ரோக்ராமை எடுத்தோம் பாருங்க. அதில் இருந்து இதுவரை நாம் செய்திருக்கின்ற கண் அறுவை சிகிச்சைகளும் கண் மாற்றங்களும் எத்தனை என்று சொல்ல முடியுமா? கோடிக்கு மேல் போயிட்டு இருக்குங்க. எவ்வளவு பெரிய சேவை தெரியுங்களா? அது மனிதனுடைய உறுப்புகளிலே ரொம்ப முக்கியமான உறுப்பு கண்ணு தாங்க. என்னும் எடுத்து கண்ணனை திரும்பார் ஔவையார், என்னன்ப யானை எழுத்திரும்ப இவரிடம் கண்ணன்ப வாழ போயிருக்க என்பார் திருவள்ளுவர். ஸோ அந்த கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இத்தனை கோடி கேட்ராக்ட் எல்லாம் செய்கிறோமே, எவ்வளவு பெரிய சேவை இந்த இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் செய்தியில ஒன்றை படித்தேன். சிவகாசி அரிமா சங்கம் என்று நினைக்கின்றேன். நேற்று வரை அவர் செய்திருக்கு நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு கண்களை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அருமைங்க. யாரும் நினைத்து பார்க்காத ஒரு சரித்திர சாதனைகளை பிறந்திருக்க அந்த சங்கத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாம் இந்த கண்ணை பற்றி நீங்கள் ரொம்ப தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் உங்கள் வீட்டுக்கு போங்க, கண்ணை கட்டிட்டு நடந்து பாருங்க. அப்படின்னா தான் அது எவ்வளோ சிரமம் என்று தெரியுங்க. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒரே கலர் தாங்க, கருப்பு. கருமை நிறம் ஒன்றையே வாழ்நாள் பூர்வம் அனுபவித்து வருகின்ற அவர்களுக்கு நாம் கண் பார்வை கொடுத்து அவர்கள் இந்த உலகத்தில் உள்ள பல நிறங்களை பார்க்கின்ற பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க. அந்த மகிழ்ச்சியை கொடுப்பவர்கள் நீங்கள். ஸோ அதற்கு நீங்கள் எல்லாம் ஜோரா உங்களுக்கு நீங்களே ஒரு கைதட்டி கொள்ளலாம். Very good sir. அப்போ நம்ம என்ன சார் வெறும் இந்த கண்தானம் அந்த இந்த சோறு போடுறது இது மட்டும் தான் செய்கிறோம்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேருக்கு அந்த புஸ்தகம் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஹிஸ்டரி ஆஃப் லயனிசம் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குங்க, பால் மார்டினோங்கிற எழுதினவருங்க. அதே மாதிரி லயன்ஸ் கிளப் டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரின்னு ஒரு புஸ்தகம் இருக்குதுங்க. அதில் நம்மளுடைய வரலாறு பூரா முழுக்க போடப்பட்டிருக்கு. எல்லாமே சாதனைகள் எல்லாம் வந்திருக்குங்க. ஒன்று ஒரு சாதனையை சொல்கிறேங்களேன். ரிச்சர்ட் பைடன் ஒரு அவர் வந்து இதில் வந்து பிரிகேடியருங்க. இதில் அவன் இந்த ஆர்மியில் ஒரு பெரிய போஸ்டில் இருக்கிறவர், வாஷிங்டன் டிசியோட மெம்பருங்க, வாஷிங்டன் டிசி கிளப்புடைய மெம்பர். அவரோட நார்த் போலில் ஃப்ளை பண்ணுறாருங்க. நார்த் போலில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. அதில் பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய அரிமா கொடியினை கொண்டு செல்கின்றார். அந்த நார்த் போலில் கொண்டு போய் வைக்கிறாருங்க. அதை வச்சு அந்த செய்தியே அவருடைய மாவட்டத்திலிருந்து அவர்கள் வந்து அந்த நம்முடைய இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன் சான் பிரான்சிஸ்கோ நடக்கிற போது அதை வாசிக்கிறாங்க. அவங்க செய்தியை வாசிக்கிறார், அவங்க கொடுத்த செய்தியை. நான் இந்த நார்த்து போலில் போய் நம்முடைய அரிமா கொடியை வைத்தேன், அது எனக்கு ஒரு பெரிய பெருமையாக நினைக்கின்றேன் அவர் சொன்னதை அவங்க வாசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பழையபடி அவர் சவுத் போலில் பறக்கிறார். அட்மிரல் அவர், சாரி அட்மிரல் சவுத் போலில் பறக்கிறார். அங்கேயும் இதே கொடியை கொண்டு போய் வைக்கிறாருங்க. இன்னைக்கு சொன்னாங்க பாருங்க, அதாவது இந்த அரிமா இயக்கத்தை சுவாசிக்கின்றவர்கள் ஏராளமாக இருக்கின்றான்னு சொன்னார் பாருங்க. அதுல அவர் ஒருத்தருங்க. எந்த அளவிற்கு ஒரு பெருமையாக இருந்தால் நார்த்து போல் சவுத் போலில் கூட நம்ம கூடிய உணவா நீங்களாம் பார்க்கலாங்க. இதெல்லாம் ஒரு வேறுபட்ட சாதனைகள் மட்டுமல்ல, வேறுபட்ட செயல்பாடுகள் நம்முடைய இயக்கம் மேற்கொண்டிருக்கு என்பதற்காக இதை நான் சொன்னேன். எத்தனை பேர் இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் போயிருக்கீங்க? கொஞ்சம் கை தூக்க முடியுமா? நீங்க முத்துகிருஷ்ணன் வேற இங்க கிரேட் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போனீங்கன்னா ரோச்செஸ்டர் மிச்சிகன் ஸ்டேட்டுடைய ஒரு ஸ்டால் போட்டிருப்பாங்க. நீங்கள் போனால் பார்க்கலாம். இனிமேல் இந்த ஆண்டு யாரோ ஆஸ்திரேலியா போனால் கூட பாருங்கள். அந்த ஸ்டால் பக்கத்தில் ஒரு அஞ்சாறு நாய்க்குட்டிகள் படுத்து கிடக்குங்க, நாய்கள் படுத்து கிடக்கும். எல்லாமே லீடர் டாக்ஸ், அதாவது கம்பேனியன் டாக்ஸ். ஒரு பிளைண்டுக்கு உதவியாக அவர்களை நடத்தி செல்லுகின்ற அந்த நாய்களை அவர்கள் வளர்த்து கொண்டு இருக்காங்க. அந்த சங்கத்தை டெட்ராய்ட் அரிமா சங்கம் அந்த திட்டத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஆரம்பித்து இன்றைக்கு பல நூறு நாய்களை அவர்கள் பழக்கப்படுத்தி நம்முடைய அந்த பிளைண்ட்ஸுக்கு கொடுக்குறாங்க. நம்ம இந்த நாட்டில் எங்கேயுமே பார்த்து எப்போ பார்த்துருக்கீங்களா ஏதாவது ஒரு பிளைண்டு நாயை கூப்பிட்டு போகிறதா? இல்லை, அங்கே சாதாரணம் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய அது ஒரு சேவை தெரியுங்களா? நான் போயிருந்தேங்க, டெட்ராய்ட் நகருக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்போ போயிட்டு அந்த ரோச்செஸ்டர் நகரத்துக்கு போய் பார்த்தேங்க. அந்த திட்டத்தை பார்க்க முடியும். என் கூட ஓவா என்ற ஒரு ரஷ்யன் இவர் என் கூட வந்திருந்தார். ரெண்டு பேரும் போய் பார்க்கையில சின்ன சிட்டிங்க, பதினாலு ஏக்கர் இடத்துல அமைக்கப்பட்டிருந்த ஒரு பெரிய சிட்டி அது. அதில் எல்லாம் இருக்குங்க. Traffic signal, road, road crossing, train crossing எல்லாம் அமைத்து வைத்திருக்கிறார்கள். அது எல்லாத்துக்கும் இந்த நாய்கள் ட்ரெயின் பண்ணப்படுகிறது. ரோடு கிராசிங் ரெட் லைட் வந்தால் நிற்கணும், கிரீன் லைட் வந்தால் போகணும், ரோடை கிராஸ் பண்ணல டாக்ஸி வா கார்கள் வந்தால் நின்று அந்த பிளைண்டை கூட்டு போகணும். இது மாதிரியான ட்ரைனிங்கள் அங்கே முழுமையாக நடக்கின்றதுங்க. முதல்ல ஒரு குட்டி நாய்க்குட்டி பிறந்த உடனே அந்த நாய்க்குட்டியை அந்த ரோசர்ஸ் கிளப் மெம்பர்ஸே வாங்கி வச்சுக்கிறாங்க. அவங்க வச்சு ஒரு எட்டு மாதம் ஒரு வருஷம் அதுக்கு வேண்டியது பிஹேவியர்ஸ் தான். நம்ம கூட பழகணும் பாருங்க, மனிதரோட பழகணும் பாருங்க. அதை அந்த அன்பாக பழகி அதை நல்லா வந்த உடனே அந்த இன்ஸ்டியூட்டை கொடுத்துட்றாங்க. அவங்க அங்கே தீவிரமான பயிற்சி. அதை முடித்தவுடன் அந்த பிளைண்ட்ஸுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுக்கு நிறைய லிஸ்ட்டு எல்லாம் ப்ரோக்ராம்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதில் வர்ற ஒரு பிளைண்டுக்கு அதை கொடுத்து அதோட விட்டுறது இல்லைங்க. அந்த பிளைண்டும் அந்த நாயும் பழக்கப்பட்டுக்கணும் இல்லைங்க. அதற்கு அங்கே ட்ரைனிங்க ரெண்டு பேருக்கும். இப்படி ஒரு புனிதமான செயலை நம்முடைய இயக்கம் செய்து கொண்டிருக்கிறது. சாப்பாடு மட்டும் போடுறது இல்லைங்க, இவ்வளவு எத்தனையோ திட்டங்களை செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதற்கு நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளோம். Be proud to be a lion. அருமையான ஒரு இயக்கத்தில் நீங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு எத்தனையோ சங்கங்கள் வரல அதுலாம் சொல்றாங்க, கவலையே படாதீங்க. நீங்க வந்திருக்கீங்கல்ல, you are a devoted lion. அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. அந்த டிவோஷன் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெங்கெல்லாம் பெருமை நின்று இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது தங்கீழ் தன்னோடு பணியாற்றுகின்றவருடைய நலன்களை கருத்திலே கொண்டு செயல்படுவது. ஒரு பெரிய விஞ்ஞானிகள் கூட்டங்க, ஒரு பெரிய திட்டத்தை தடுத்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ ஒருத்தருக்கு வந்து அன்று அவர் குழந்தைகளை எல்லாம் எக்ஸிபிஷன் கூட்டு போகணும்னு வந்துச்சு. அந்த தலைவர்கிட்ட போய் கேட்குறாரு, நான் அன்றைக்கி ஒரு அஞ்சு மணிக்கு நான் போயிடலாம்னா. போங்க, அதில் என்ன இருக்குது, நீங்கள் ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணி போயிட்டு வாங்க அப்படின்ட்டு. ரைட், அவர் சந்தோஷமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த இன்ட்ரெஸ்ட்டில் மணியை பார்த்தா மணி எட்டு. போச்சுடா, அன்றைக்கி வீட்டுக்கு போனால் நமக்கு நல்ல வசதி கிடைக்க போகுதுன்னு சொல்லி வீட்டுக்கு போனால் அங்கே குழந்தைகள் இல்லை. மனைவிட்டு கேட்குற, எங்கே குழந்தைகள் அப்படின்னு. உங்களுடைய அந்த சேர்மன் வந்து நம்முடைய குழந்தைகளை அழைச்சிட்டு எக்ஸிபிஷன் போயிருக்காரு அப்படின்னா. ஸோ அந்த சேர்மன் இவருக்கு வந்து பகல் இவர் முழுமையாக அந்த வேலையில் ஈடுபட்டிருக்கிறத பார்த்த உடனே சரி அவரை டிஸ்டர்ப் பண்ண உடனே இவரே போய் குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் அந்த எக்ஸிபிஷனுக்கு போகிறாருங்க. That is the interpersonal relations. எனக்கு கீழ் வேலை பார்க்குறவருடைய அந்த நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அவர் துணை இருக்கிற பாருங்க, வேறு யாரும் இல்லைங்க. உங்களுடைய ராமேஸ்வரம் மண்ணிலே பிறந்த ஏபிஜே அப்துல் கலாம் தான் அவர். தும்பா ப்ராஜெக்டில் நடந்த ஒரு பெரிய செயலுங்க இது. இந்த இன்டர்பர்சனல் ரிலேஷன் தாங்க இந்த நமக்கு இந்த நம்முடைய அரிமா இயக்கத்திற்கு இன்று தேவையாக இருக்கிறது. பெரிய கேப், கம்யூனிகேஷன் கேப் நம்மகிட்ட இருக்குதுங்க. எந்த சங்கமோ எந்த தலைவர் ஒருத்தர் அந்த கம்யூனிகேஷனை ஃபில்லப் பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்காரோ கண்டிப்பாக அந்த சங்கம் அவரை விட்டு போகவே போகாதுங்க. அதை நீங்கள் அனுபவித்து பாருங்கள். எதா இருந்தாலும் அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ணணும், மெம்பருக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்கணும். அவங்களுடைய பிறந்த நாள் இந்த வாழ்க்கையெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிறந்தநாள் பரிசுகளை கொடுங்க, பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை சொல்லி பாருங்க, கண்டிப்பாக போகவே மாட்டார்கள். இன்னைக்கு ஒரு சரித்திர சாதனை படைத்ததாக சுப்பையா அவர்கள் என்னை சொன்னார், உலக சாதனை என்னன்னு கேட்டால் முந்நூற்றி முப்பத்தாறு அங்கத்தவர்கள் ஒரே மாதத்தில் இணைத்தார். ஆமாம், அது ஒரு உலக சாதனை தான். இன்னும் அது யாரும் முறிக்க முறியடிக்கலைங்க. அன்னைக்கெல்லாம் எம்என்டி ரிப்போர்ட் வந்து கையில் எழுதி அனுப்பணுங்க. நாங்கள் அந்த முந்நூற்றி முப்பத்தாறு அங்கத்திலையும் எழுதி ஒரு பெரிய நோட்டாட்டம் தச்சு அனுப்பிச்சு வச்சோம். இது ஒரு பக்கம். அடுத்த பக்கம் நான் பல கூட்டங்கள் சொல்லியிருக்கேன், அடுத்த பக்கத்தை பார்க்கணுங்க. ஆளுநர் இதுக்கு முடிஞ்ச உடனேங்க அந்த மாதமே இருநூற்றி தொண்ணூத்தெட்டு அங்கத்தினர்கள் நீக்கி அதையும் ஒரு ஃபெயில் போட்டு தச்சு இன்டர்நேஷனலுக்கு அனுப்பணுங்க. இதுவும் ஒரு உலக சாதனை. நான் இன்னைக்கு முன்னூத்தி முப்பத்தாறு அங்கத்துல பேசுற லைன் டைரக்டர்லாம் வந்திருக்குதுங்க. இந்த இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு அங்கத்தினர் சேர்த்ததும் ஒரு உலக சாதனை. யாருமே இதுவரை சேர்த்தாலும் யாரும் இனிமேல் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு எந்த கிளப்ல இருக்க போகுது? கிடையவே கிடையாதுங்க. ரெண்டு சாதனை செய்து எங்க வைகை அரிமா சங்கம். நான் அதை எல்லா கூட்டத்துக்கும் நான் இதுவரை பதினோரு இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் அட்டன் பண்ணியிருக்கேங்க. அப்பெல்லாம் வெறித்தனமாக போய் இந்த மெம்பர்ஷிப் டிபார்ட்மெண்ட்டில் பேசுவேன். நான் முந்நூற்றி முப்பத்தாறு சொல்லி எல்லாரும் ஜோர் கை தட்டுவாங்க, ஆஹா பிரமாதம். அடுத்த நிமிஷம் இதை சொன்ன ஓ அப்படிம்பாங்க. இந்த வளர்ச்சி உனக்கு தேவையாமே எல்லாத்துக்கும். என்னுடைய ஏதோ ஒரு தேவைக்காக முந்நூற்றி முப்பத்தாறு அங்கத்தில் சேர்த்தேன். எப்படி சேர்த்தாங்க? நீங்க பேர் வேணும், பேர் அட்ரஸ் வேணும்ல. என்னுடைய தலைவர் இப்போ கவுன்சிலர், மதுரையில் அரசரடி கவுன்சிலர் சேர்க்கறது கொண்டாந்தாரு. ஒரு ஓட்டு புத்தகத்தை பூரா கொண்டாந்தார். எழுது பேர முனியாண்டி, இவர் பேரு முத்துசாமி, இவர் அவருக்கு எழுதி அழைச்சி. அப்போ வந்து டாலர் ரொம்ப கம்மி தானே, ஒரு மூன்று லட்ச ரூபா செலவு.
முடிஞ்சு போச்சு. கவர்னர் ஆனவொடனே இரநூத்தி தொண்ணூத்தெட்டு டிராப்பு. இது ஏன் நான் சொல்லுகிறேன் என்றால், இதை தாங்க நான் போட்டு ஒவ்வொரு சங்கையும் போட்டுக்கோங்க. இஸ்லாமிக் ஃபோரம் பீரூட்டில் நடந்துச்சுங்க. சாரி, கொஞ்சம் கூட போயிட்டேன்னா அப்படியே. இஸ்லாமிக் ஃபோரம் பீரூட்டில் நடந்து நடக்குதுங்க. அப்புறம் க கமலேஷ் ஜெயின் தாங்க சீனியர் பி ஐபிடிஜி, அவர் தான் சேர் பண்ணுறாரு. மெம்பர்ஷிப் இதில் உட்காந்துருக்குறோம். அப்போ எழுந்துச்சுங்க அப்படின்னாரு. இந்த ஐம்பது பேருக்கு மேலே சேர்த்தவங்க எழுந்துச்சுக்கணும், நிறைய பேர் இருந்தாங்க. சரி, எழுபத்தஞ்சு ரூபா கொஞ்சம் பேர் உட்காந்து, கொஞ்சம் பேர் இருந்தாங்க. நூறு கொஞ்சம் உட்காந்துட்டாங்க, நூற்றம்பது உட்காந்துட்டாங்க, இருநூறுல உடனே ஒரு மூணு நாலு பேர் உட்காந்துருந்தாங்க. இரநூத்தம்பது ஒருத்தன் இல்லை, நான் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தேன். என்ன சந்திர சுந்தர சுந்தரஜியை கூப்பிடுவார். சுந்தரஜி ஹோமணி அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தாறுன்னு. இதே நீங்கள் சொன்ன மாதிரி தான் கையை பிரமாமா தட்டினாங்க. ஒரே நிமிஷம், thank great great Sundarji please இருங்க இருங்க director Stanley speak for one minute அப்படின்னு கேட்டுட்டு, இப்போ தான் வரையில் இரநூத்தி தொண்ணூத்தாறு ட்ராப்பர் பண்ணிட்டு வந்து அப்படின்னு ஓ இந்த வளர்ச்சி தேவையான பிடிச்சி வாட்டு வாட்டுன்னு மாட்டினாங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு நீங்கள் ஒரு வருஷம் ஒரு நாள் இருந்தால் தான் ஓட்டுன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதற்கு வித்துட்டதே எங்கிட்ட வைகை சங்கம் தாங்க. எல்லா கூட்டத்திலையும் கலந்து கொண்டு பேசியிருக்கின்றேன், பல மெம்பர்ஷிப் இதுக்கு போய் பேசியிருக்கிறேன். அதோடைய தாக்கத்தை உணர்ந்து தான் போர்டில் வச்சு மாற்றம் வந்திருந்து ஒரு வருஷம் ஒரு நாள் இருந்தால் தான் நான் கேட்கறது ஒன்றுங்க. ஸ்பான்சர் லைன்ஸுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணவனுக்கு ஒரு வருஷம் ஒரு நாள் இருந்தால் தானே பொத்தான் கொடுக்குறீங்க. மாவட்டத்தின் தலைநகருக்கு ஓட்டை மட்டும் சேர்ந்த உடனே கொடுத்துருக்கீங்க ஏன் அப்படின்னு அவனுக்கு என்ன தெரியும் ஓட்டு கொடுக்குறதுக்கு? என்கிட்ட முப்பத்தாறு பேர் வந்து நின்று வரிசையாக நின்றுருந்தாங்க ஓட்டு போடுறதுக்கு. அங்கே எழுதுறேன் சார், ஒவ்வொரு கிளப்பாக வர சொன்னவங்க ஏன் சார் இப்படி வந்து கும்மிடி அடிக்கிறீங்க அப்படின்னாரு. ஏ ஒரே கிளப்பு தான் ஏன் ஒரே கிளப்பா இவ்வளவா அப்படின்னு ஆச்சரியம். ஆமாங்க, யாருக்கு அந்த முப்பத்தாறு பேருக்கு என்ன தெரியும்? வந்தாங்க, ஓட்டு போட்டாங்க, என்னத்த கொடுத்தோம், சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. இந்த வளர்ச்சி உங்களுக்கு தேவையான்னு கேட்டு கேட்டுங்க. எங்க ஜோன்ல இருந்தால் எல்லாம் எழுத சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு மாற்றங்கள் வேணுங்க. அதோட விளைவு தாங்க இன்னைக்கு ஒரு வருஷம் ஒரு நாள் இருந்தால் தான் அந்த மெம்பருக்கு ஓட்டுரிமை. இதுவும் ஒரு சாதனை தாங்க. மாற்றங்களை கொண்டு வருகிறோம் அல்லவா? அது ஒரு ஆரோக்கியமான மாற்றங்களாக இருக்கின்ற பொழுது மனதில் நிறைவு வருகின்றது. ஒரு அருமையான அந்த வாய்ப்பு எனக்கு இந்த இயக்கத்திலே கிடைத்தது. ஃப்ரெண்ட்ஸ், பேசுகிறவர் சிறந்த சிந்தனைகளை வழங்குகின்ற பெரியோர்களை உரைகளை கேட்கின்ற வாய்ப்பு கிடைத்தது குறித்து இறைவனுக்கு எண்ணற்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அறிவா வழிபாடுங்க. நான் எங்கள் சுப்பராயில கூப்பிடுகின்ற போது நான் சொன்னேன், ஏங்க ஏதாவது நல்ல ஒரு மேடை பேச்சாளர் கூப்பிடுங்க, அந்த பட்டிமன்றத்தில் பேசுகிறாங்க அவரை கூப்பிடுங்க, அதை விட்டு என்ன கூப்பிடுங்க, நான் கிளாஸ் எடுக்கிறதுக்கு வேணா அவரை இதில் போய் என்ன போய் சிறப்பு விருந்தினராக கூப்பிடுறீங்களே என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை கவர்னர், நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளை. அதை மீற முடியல.
நான் தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழு செக்ரட்டரியாக இருக்க மட்டும் இதே ஒரு வாய்ப்பு வைரப்பரசன் பிடிஜி அவர்கள் எனக்கு கொடுத்தார்கள். அந்த ஒரு மண்டல மாநாடு நான் செக்ரட்டரி, அந்த மண்டல மாநாட்டை கலந்து கொண்டேன். இப்படி இருபத்தெட்டு ஆண்டுகள் கழித்து இந்த மண்டல மாநாட்டை கூட்டத்தில் கலந்து கொண்டன. இந்த வாய்ப்பை கொடுத்த சீனிவாச அவர்களுக்கும் பழனி ரவீந்திரனுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஃப்ரெண்ட்ஸ், ரெக்கக்னிஷன் சொன்ன பாருங்க. இன்னைக்கு எங்களுடைய மாவட்டத்தில் இருந்து தொண்ணூத்தி ரெண்டு வயது ஒரு இளைஞர் இந்த உட்காந்துருக்கார் பாருங்க. அவர் யாராவது சொல்ல முடியாது தொண்ணூத்தி ரெண்டு வயசுன்னு. அன்னைக்கு கவர்னர் உங்களுக்கு உண்மையிலே தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு கேட்கிறாரு. இன்றும் சங்க கூட்டங்களுக்கு மட்டும் இல்லைங்க, புத்தகம் எழுதுறாரு, அந்த புத்தக விழா வைக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு கொண்ட ஒரு அரிமா முத்துகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை உங்கள் மாவட்டத்தில் கூட்டி கௌரவிக்கிறேன் என்றால் அதுதாங்க இந்த இதயத்தினுடைய இந்த இயக்கத்துடைய தொன்மை. ரெக்கக்னிஷன். அது யாருங்க எந்த மாவட்டம் எதா இருந்தாலும் சரி, அவர் செய்த சிறப்புகளை நம்ம பாராட்டுகிறோமே, அதுதாங்க ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தான் ஒரு சின்ன பிள்ளை வந்து உட்காந்துருக்கு பாருங்க, தர்ஷினி. அவ பேச்ச நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். அவளை கூப்பிட்டு ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கரை கூப்பிட்டு கூப்பிடுறீங்கல்ல, இளைஞர்களுடைய திறமையை பெருசாக்கணும் அப்படி சொல்லுகிற ஒரு எண்ணங்கள் இருக்குல்ல, அதுதாங்க இந்த இதை இயக்கத்துடைய அஸ்திவாரம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சேவைகளை செய்து வருகின்ற இந்த மண்டலத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தி நான் சொல்லிட்டு போதாங்க செய்கிறேன். வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி வெற்றி பெறுகிறான் என்பதற்கு நீங்க வேற எங்கேயுமே போக வேண்டாங்க, உங்க கைகளில் இருக்குதுங்க. வாட்ச் டபிள்யூ your words. நீங்கள் பேசுகின்ற அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏ உங்களுடைய ஆக்ஷன், உங்களுடைய செயல்பாடுகள் உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். டி உங்களுடைய எண்ணங்கள், தாட்ஸ் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். சி உங்களுடைய கேரக்டர், நல்ல ஒழுக்கமுள்ள மனிதன் என்றால் நீங்க வாழ்க்கையில முன்னேறி கொண்டே போகின்றீர்கள். ஹெச் ஹார்ட், உங்களுடைய மனம், நல்ல மனதுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையுடைய பாதைகள் திறக்கின்றன, நீங்கள் முன்னேற பாதைகள் திறந்து கொண்டே இருக்கின்றன. அது மட்டுமல்ல, அந்த வாட்சில் இன்னொன்று ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அந்த முள்ளு நிற்காமல் ஓடிக்கொண்டே நேரத்தின் முக்கியத்துவம் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றது. நீ போய்கிட்டே இருக்க, நான் ஓடிக்கிட்டே இருக்கிறேன் பாரு, நீ இன்னும் பின்னால தங்கி இருக்க, பின்னால தங்கி இருக்கேன்னு சொல்வதில்லை. அந்த நேரத்துடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணுங்க. எல்லா மனிதருக்கும் கொடுத்திருக்க கடவுள் பெயர் எந்த வித மிகப்பிரமனா கொடுத்திருக்க அந்த இருபத்தி நாலு மணி நேரங்க. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை எவ்வளவு சரியாக உபயோகிக்கலாம், அவன் வாழ்க்கையை முன்னேறுகின்றான், உச்சத்துக்கு செல்கின்றான். நானும் லேனா தமிழான ஒரு கூட்டத்தில் உட்கார்ந்து வந்தேங்க. அப்போ ஒரு நேரத்தை பற்றி அவர் சொன்னார். அதை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், ஏற்கனவே நான் இவருடைய கிளாஸ்ல சொல்லியிருக்கேங்க. ஒரு வருடத்தின் முக்கியத்துவத்தை யார்கிட்ட போய் கேட்கணும்? பரீட்சையில ஃபெயிலாக உட்காந்துருக்கான் பாருங்க, அந்த மாணவன்கிட்ட போய் கேளுங்க. ஒரு வருஷம் சார் போச்சு சார். அப்புறம் இந்த ஒரு வருஷத்தின் முக்கியத்தை அவன் சொல்லுவான்.
ஒரு மாதத்தின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமா? கர்ப்பிணி பெண் குழந்தை பெற்று பாருங்க, அவர்கிட்ட போய் ஒரு ஐயோ ஒவ்வொரு மாசமும் நான் பட்ட வந்த பயம் என்ன என்ன பாடுபடுத்தினா அந்த மாதத்தின் அருமை அவர் சொல்லுவார். ஒரு வாரத்தின் அருமையை தெரிந்து கொள்ள வேண்டுமா? வார பத்திரிகை நடத்தினா பாருங்க, அவங்ககிட்ட போய் கேளுங்க. அப்பா ஒவ்வொரு வாரமும் செத்து செத்து பிழைக்கிற வாரத்துடைய முக்கியத்தை அவன் சொல்லுவான். ஒரு நாளுடைய முக்கியத்தை அறிந்து கொள்ள வேண்டுமா? டெய்லி வ வரிசையில் நின்று இந்த கொத்தனார் சித்தெல்லாம் உட்கார்ந்து வச்சு அவங்க வேலைக்கு கூட்டு போவாங்க பாருங்க. அந்த டெய்லி சம்பளம் வாங்கி பிழைக்கின்ற ஒரு இவன் இருக்காங்க வேலைக்காரன். யார் மொத்தமாக எனக்கு உண்மையில யாருமே எனக்கு கூப்பிடல சார், வேலை இல்லை சார், எப்படி பண்ணுறேன்னு தெரியலன்னு அந்த ஒரு நாளே முக்கியத்தை அவன் சொல்லுவான். ஒரு மணி நேரத்தின் முக்கியத்தை நீங்க அறிந்து கொள்ள வேண்டுமா? ஏர்போர்ட்டுக்கு போங்க, அங்க உட்காந்துருக்கான் பாருங்க, எவனாவது போய் உட்காந்து கேளுங்க என்ன ஃப்ளைட்டை விட்டுட்டேன் சார், அடுத்த ஃப்ளைட்டு சாயந்தரம் நாலு மணிக்கு சார், அஞ்சு மணி நேரம் இங்கே தான் சார், வெளியும் போக முடியாது. அந்த மணி நேரத்தின் முக்கியத்தை அவன் சொல்லுவான். ஒரு மணித்துளியின் முக்கியத்தை சொல்லுமா? ஆஸ்பத்திரியில் அடிபட்டு படுத்து கிடக்கலாம் பாருங்க ஒரு பையன், அவன்கிட்ட போய் சார் ஒரு நிமிஷமா நடந்து போச்சு சார், ஒரு நிமிஷம் தள்ளி வந்திருந்தேன்னா இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காரு சார். அந்த மணித்துளியுடைய முக்கியத்தை அவன் சொல்லுவான். ஒரு செகண்டின் முக்கியத்தை யார்கிட்ட போய் கேட்கணும்? ஒலிம்பிக்கில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸை விட்டு செகண்ட் ப்ரைஸில் வந்து நிற்கிறான் பாருங்க, அவங்ககிட்ட கேளுங்க, சார் ரெண்டு ஸ்டெப்பு அரை செகண்டு நான் தான் சார் அதை வாங்கியிருப்பேன், விட்டுட்டேன். அந்த செகண்டுடைய முக்கியத்தை அவன் சொல்லுவான். மைக்ரோ செகண்ட் தும்பா ப்ராஜெக்ட்ல வேலை பார்க்குறாங்க பாருங்க சயின்டிஸ்ட், சொல்லுங்க போன தடவை இப்படி தான் சார் ராக்கெட் விட்டோம், ஒரு மைக்ரோ செகண்ட் தப்பாக போச்சு சார், ரெண்டு போய் மெஷ் ஆகலை. மைக்ரோ செகண்ட் முக்கியத்தை அவன் சொல்லுவான். ஸோ நம்முடைய வாழ்க்கையிலே மணித்துளிகள், நிமிடம், நாள், வாரம், மாதம், வருடம் எல்லாம் ஒரு முக்கிய பங்கை வகித்துக் கொண்டிருக்கின்றன. ஸோ அதை எப்படி நாம் சரிவர உபயோகிப்போம் என்றால் அருமையான வாழ்க்கை நமக்கு அமைகின்றது என்பதை இந்த வாட்ச் உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எத்தனை மணிக்கு அடிக்கிறத இன்விடேஷன் அடிச்சிருந்தோம்? என்ன இப்படி வர்றாரு அப்படின்னு நினைக்காதீங்க, சும்மா ஒரு இதுக்கு தான் கேட்கிறேன். மூன்றரை மணிக்கு ஆரம்பித்தாகுது, என்ன பரணிலாம் ஆகும். நான் நாலு மணிக்கு வரேன். இல்லை இல்லை கவர்னர், ஒரு ஹாஃப் அன் அவர் முன்னால் வந்துருங்க சார், நாங்கள் கரெக்டாக மூன்றரைக்கு வந்துட்டாங்க. கூட்டம் ஆரம்பிப்படி நாலு முப்பத்தஞ்சு நான் குறிச்சு வச்சிருக்கேங்க, நாலு முப்பத்தஞ்சு, ஒரு மணி நேரம் தான் டிலே. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், அறிவாக்களுக்கு நாமே அந்த நேரத்தை கடைப்பிடிக்க தவறுகிறோம் என்றால் வேற யார்கிட்ட நீங்க பேசுவீங்க? சாதாரண மக்கள் நீங்க என்ன சொல்லுவீங்க? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது பேசிட்டு கொண்டு செல்கின்ற ஒரு செய்தி இருக்கு பாருங்க, அதை இதை வச்சுங்க. இனிமேல் நான் கூட்டங்களுக்கு அந்த சரியான நேரத்தில் இருப்பேன் என்ற ஒரு கட்டுக்கோப்பை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால் இந்த இயக்கம் மென்மேலும் வளருங்க. சரி, அதை செய்து கொடுக்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைத்து ஒரு அருமையான வாய்ப்பினை கொடுத்துட்டு உங்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய விழா சிறப்பு விருந்தினர் Lion Engineer Shanmuga Sundaram district governor shield வழங்குகிறார்கள்.
Thank you thank you
sir இங்கே பாருங்க.
மிக ஒரு நல்ல ஒரு சிறப்புரை, ஒரு விழிப்புணர்வு தருகின்ற அந்த சிறப்பு பேச்சை தந்த நம்முடைய
சார் இங்கே பாருங்க சார். Okay sir.
thank you thank you.
சிறப்பு விருந்தினர் Lion Engineer A Shanmugasundaram P M chief அவர்களுக்கு மண்டல மாநாட்டின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மண்டல தலைவர்களுக்கு எங்களுடைய மாவட்ட பட்டான் அவர் ஆளுநர் கொடுக்க இது அச்சீவர்ஸ் பட்டன்னு சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அதை வழங்குவதை நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். வாங்க, இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆளுநர் மெல்வின் ஜோன்ஸ் படமும் விவேகானந்தர் படமும் இருக்குதுங்க. சிக்காகோ நகரில் போட்டு my sisters and brothers பேச ஆரம்பித்து உலக சரித்திரத்தில் ஒரு இடம் பெற்ற அந்த விவேகானந்தர் படமும் இருக்கின்றது. நம்முடைய மெல்வின் ஜோன்ஸ் அவர்கள் படமும் இருக்குது. This is achievers பொத்தானா. எங்களை சாதனைகள் புரிந்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த பொத்தான் கொடுக்குறாங்க எங்களுடைய ஆளுநர். அதை என்னை விடாமல் தொட்டு இந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்தது பரணி ரவீந்திரன் தான். அவருக்கும் இந்த பொத்தான அழைப்பில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை இந்திரனே சந்திரனே என்று இந்த அவைக்கு அடிமைப்படுத்துகிறார் பாருங்க சுப்பையா. அவருக்கும் இந்த பொத்தான அழைப்பில் பெருமகிழ்ச்சி. இனிமே இந்த மாதிரி செய்யாதீங்க. எங்க அன்பு அதிகமா இருக்கோ அங்க பொய்கள் தடுத்திருக்கும் என்பார்கள். அதாங்க என் மேல் கொஞ்சம் அன்பினால கொஞ்சம் பொய்கள்லாம் தட்டி தட்டி பொய்யா சொல்லியிருக்கிறார், வேற ஒன்றும் இல்லை.
Okay okay sir.
Thank you thank you.
நன்றி பிடிஜி. நம்முடைய த்ரீ டூ ஃபைவ் மாவட்டத்தினுடைய இன்ஜினியர் ஏ சண்முகசுந்தரம் பிஎம்ஜி அவர்கள்.